வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மின்சாரத்தில் இயங்கும் சரக்கு வாகனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. சர்வதேச தரத்திலான கயிறு பரிசோதனை ஆய்வகம் மற்றும் பயிற்சி மையம் பொள்ளாச்சியில் அமைக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லாஜே அறிவித்துள்ளார். பதிவுத்துறையின் சேவைகளை விரைவாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் வழங்குவதற்காக பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. நெசவாளர்களின் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாரிகா தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மின்சாரத்தில் இயங்கும் சரக்கு வாகனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இத்திட்டத்தை கனரக தொழில்துறை அமைச்சர் திரு குமாரசாமி தொடங்கி வைத்தார். முதன்முறையாக இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக வாகனம் ஒன்றுக்கு ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றார். தில்லி பதிவெண் கொண்ட வாகனங்களுக்கு மட்டும் இத்திட்டத்திற்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இத்திட்டத்தின் மூலம் சிமெண்ட், எஃகு, துறைமுகம் மற்றும் சரக்கு போக்குவரத்து துறைகள் பயன்பெறும் என்றார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மத்திய அரசுக்கு உள்ள உறுதிப்பாட்டை எடுத்துரைக்கும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திரு குமாரசாமி தெரிவித்தார். சர்வதேச தரத்திலான கயிறு பரிசோதனை ஆய்வகம் மற்றும் பயிற்சி மையம் பொள்ளாச்சியில் அமைக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லாஜே அறிவித்துள்ளார். இன்று பொள்ளாச்சியில் கயிறு தொழில்துறையினர் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்த துறையின் மேம்பாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று அவர் கூறினார். கயிறு தொழில்துறையின் மையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் செல்வி ஷோபா கரந்த்லாஜே தெரிவித்தார். சர்வதேச தரத்திற்கு இணையாக கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் டாக்டர் சுகந்தா மஜும்தார் கூறியுள்ளார். குஜராத்தின் கெவாடியாவில் நடைபெற்ற மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்ற இரண்டு நாள் மாநாட்டில் இன்று அவர் நிறைவுரையாற்றினார். உயர்கல்வி பயிலும் மகளிரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போது முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பல்கலைக்கழகங்களுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் ஐம்பத்து நான்கு இந்திய பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் டாக்டர் சுகந்தா மஜும்தார் கூறினார். மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தமிழகம் முன்னிலை வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பெண்களின் முன்னேற்றம், அனைவருக்கும் மருத்துவம் மற்றும் கல்வி, நீடித்த வளர்ச்சியை உறுதி செய்தல் போன்றவற்றில் திமுக அரசு கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.
பதிவுத்துறையின் சேவைகளை விரைவாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னை நொளம்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சார்பதிவாளர் அலுவலக வளாகத்தில் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்படும் ஒருங்கிணைந்த சேவை மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அரசுக்கு வருவாய் ஈட்டித் தரும் முக்கிய துறையாக பதிவுத்துறை தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெசவாளர்களின் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள பொங்கல் பண்டிகைக்காக வழங்கப்படும் வேட்டி சேலைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டதாக வெளியான செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக ஒரு லட்சம் விசைத்தறி நெசவாளர்கள் இரண்டு மாதங்களுக்கு வேலையிழக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏழை மக்கள் நலனில் அக்கறையின்றி செயல்படும் திமுக அரசுக்கு சட்டப்பேரவைத் தேர்தலில் உரிய பாடத்தினை மக்கள் புகட்டுவார்கள் என்று திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். அஇஅதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான மனுக்கள் மீது எப்போது முடிவெடுக்கப்படும் என்பது குறித்த காலவரம்பை வரும் இருபத்தி ஒராம் தேதிக்குள் தெரிவிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன், திரு கே சுரேந்தர் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணையும் அன்றைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஐந்து நாடுகள் பயணம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், ஒரு சில இடங்களில் அடுத்த மூன்று தினங்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், அடுத்த இரண்டு நாட்களுக்கு மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அதனை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதிகளிலும், அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தமிழகத்தில் முதன்முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் காவல்துறையினர் வார விடுமுறையை குடும்பத்துடன் செலவிடுவதற்கு ஏதுவாக கைபேசி செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நாகர்கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த சேவையை தொடங்கி வைத்த காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்டாலின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம காவலர்களோட வீக்லி ஆஃப் தொடர்பாக ஒரு வெப் போர்ட்டல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த வெப் போர்ட்டல் மூலமாக காவலர்களுக்கு வார விடுமுறை வந்து ப்ராப்பராக கிடைப்பதை வந்து உறுதிப்படுத்த முடியும். இது வந்து ஃபஸ்ட் லேயரில் வந்து கன்சர்ன் எஸ்ஹெச்ஓஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் இருப்பாங்க. Then subdivision level up to S P level வரைக்கும் டேஷ்போர்டு வச்சு நம்ம அந்த வீக்லி ஆஃப் வந்து மானிட்டர் பண்ணுவோம். ஸோ அப்படி மானிட்டர் பண்ணுவது மூலமாக வந்து எல்லா காவலர்களுக்கும் அந்த வாராந்திர ஓய்வு கிடைப்பதை வந்து உறுதிப்படுத்த முடியும். இதனால் வந்து காவலர்கள் வாராந்திர ஓய்வு கிடைப்பதன் மூலமாக வந்து எந்தவித தொய்வும் இல்லாமல் ஒதுக்கப்பட்ட பணியை வந்து சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் பணிபுரிவதற்கு வந்து ஒரு அடித்தளமாக அமையும் என்பதை உறுதியாக நம்புகிறோம்.
மாவட்டச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான குறைதீர் சிறப்பு முகாம் நாளை சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியை ஆட்சியர் திரு அருண்ராஜ் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உலக மக்கள் தொகை தின விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு பிரதாப் இன்று தொடங்கி வைத்தார். விழுப்புரத்தில் போதைப் பொருளின் தீமைகள் குறித்து கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஏழாவது நாளாக நூற்று இருபது அடியாக நீடிக்கிறது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாரிகா தங்கப்பதக்கம் வென்றார். கிர்கிஸ்தானின் பிஷ்கெக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியாவின் ரீனா, நேகா சர்மா, அஞ்சலி, முஸ்கான், ஹர்ஷிதா மற்றும் காஜல் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் பங்கேற்க இந்தியாவின் நவ்தீப் சிங் தகுதி பெற்றுள்ளார். பெங்களூருவில் நடைபெற்று வரும் இந்தியன் ஒபன் பாரா தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் தங்கப்பதக்கத்தை வென்று அவர் உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றார். உலக நீச்சல் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் ஆர்யன் நெஹ்ரா, சஜன் பிரகாஷ் உள்ளிட்ட பதினாறு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவிற்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. லண்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பும்ரா அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ருமேனியா சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் துனிஷியாவின் ஹலாட் ட்ரிஃபியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மின்சாரத்தில் இயங்கும் சரக்கு வாகனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது.
சர்வதேச தரத்திலான கயிறு பரிசோதனை ஆய்வகம் மற்றும் பயிற்சி மையம் பொள்ளாச்சியில் அமைக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லாஜே அறிவித்துள்ளார். பதிவுத்துறையின் சேவைகளை விரைவாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் வழங்குவதற்காக பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. நெசவாளர்களின் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாரிகா தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.